Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து மதுரையில் பதினஞ்சாந்தேதி ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம எஸ்டிவி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா லாஸ்ட்டு இப்போ புதுசாக ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. நீங்கள் போய் ஒன்ஸ் விசிட் விசிட் பண்ணி பாருங்கள். மதுரையில் இருந்தீங்கன்னா நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மண்டபம் வெளியவே வெளியவே அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பச்சை பச்சேன்னு அழகாக அந்த அந்த டெக்கரேஷன் பக்கத்தில் இருந்தது. வெளியே ஃபோட்டோ ஷூட் எடுக்க சூப்பராக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க்கு சூப்பரான இடம். அது மட்டும் இல்லை, நல்ல நல்ல பெரிய பார்க்கிங் தான் இருக்குது. பின் பக்கத்துலேயே பிள்ளையார் கோயில்லாம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. இது இப்போ தான் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பரான ஏசி ஹால். ஃபஸ்ட்டு அந்த மண்டபம் கட்டி இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு மேரேஜ் நடந்திருக்குது. ஸோ அந்த கல்யாணத்துக்கு நம்ம இப்போ போயிருக்கிறோம். அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஏசி ஹாலில் மா ஃபஸ்ட்டு மாப்பிள்ளை பொண்ணு பேர் போட்டு ஒரு பேனர் மாதிரி ஒரு குட்டி போர்டு மாதிரி வச்சுருந்தாங்க. சூப்பராக வந்து பானு ச ரஹ்மான் பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு பேர். ஸோ உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்லாம் போட்டு சூப்பராக என்ட்ரன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. பிளாக் கேட்ஸ்லாம் நின்னாங்க. சும்மா செமையாக இருந்தது பார்க்கவே. நம்ம வந்து எப்படி சொல்ல, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கவே. உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஏசி ஹால்னால லைட் டெக்கரேஷன் வேறு லெவலில் இருந்தது. அது மட்டும் இல்லை, வெளியே வந்து வெல்கம்க்காண்டி நம்ம ரோசாப்பூ வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய கொடி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டேனால தேசிய கொடி வரதவங்க வந்து ஃப்ளாக்கு நம்ம குத்திக்கலாம். ஸோ அதனால அது வச்சுருந்தாங்க. ஃப்ளவர் வாஸ் சூப்பராக இருந்தது. ஆதித்யா கேட்ரிங் சர்வீஸ் தான் நமக்கு வந்து சர்வீஸ் பண்ணிங்க. நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கோங்க நம்பரை. பைனாப்பிள் கேசரி, அதுக்கப்புறம் chicken biryani, chicken mutton mutton biryani sorry mutton biryani, naan, இது நிறைய ஐட்டம்ஸ் நிறைய இருந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நான் அதை போட்டுக்கிட்டே இருக்கிறேன். என்னென்னா சிக்கன் பிரியாணி, நான், அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பூசணிக்கான்னு சொல்லுவாங்களே, அதில் வந்து மாப்பிள்ளையோட அப்பா ஃபோட்டோவும் பொண்ணோட அப்பா ஃபோட்டோவும் நல்லா அதிலே வரைஞ்சிருக்காங்க. அந்த காய்கறியிலே அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி காய் இதெல்லாம் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வாஷ் கிடையாது, காய்கறியிலே அவ்வளோ அழகாக டெ டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. பம்கிங்கில் வந்து அதாவது பூசணிக்காயில் வந்து வாத்து மாதிரி பண்ணியிருந்தாங்க. காலிஃப்ளவரில் பூ மாதிரி பண்ணி அழகாக ஃப்ளவர் வாஷ் மாதிரி நல்லா டெக்கரேஷன் பண்ணி செமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னடா இந்த சைக்கிளில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் இதை காட்டுறேன். இதில் என்னென்ன வச்சுருந்தாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது லுக்கில் இந்த சைக்கிள் நான் வந்து இது கிஃப்ட்டை கொடுக்க போகிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்காண்டி இல்லை, இது வேறு இதுக்காண்டி யூஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த சைக்கிளை பார்க்கவே அழகாக இருந்ததுனால நான் வீடியோ எடுத்துட்டேன் டக்குன்னு. அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னா சாப்பாடு மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேசரி, சிக்கன் பொரிச்சது, அதுக்கப்புறம் என்ன வச்சுருந்தாங்க, ஆ ரைத்தா. நமக்கு இந்த ரைத்தா பிரியாணினாலே ரைத்தா தானே முக்கியம். அது அப்புறம் கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் சிறுபருப்பு ஒரு மாதிரி வச்சுருந்தாங்க, ஒரு கிரேவி மாதிரி, அது நல்லா இருந்தது. இது சிக்கன் குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன தெரியுமா குழம்பு மாதிரி ஒரு மாதிரி வச்சுருந்தாங்களா அது. அதுக்கப்புறம் நான், அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இலையெல்லாம் போட்டு ரெடியாக அலாட்டாக இருக்கும். எனி டைம் அலாட்டாக இருக்க மாதிரி எல்லோரும் அலாட்டாக இருந்தாங்க. எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள், எவ்வளோ பேர்னாலும் உட்காந்து சாப்பிடலாம். அவ்வளோ அழகான பெரியான ஹால் தான்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வாங்க, உள்ளுக்குள்ளே எப்படி டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், உள்ளுக்குள்ளே லைட் அலங்காரம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அப்படியே ஆன்லாம் நான் உட்காந்து நின்று உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். சூப்பராக இருந்தது. அதுக்கு இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம், பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் வந்து என்னென்ன ப்ரோக்ராம் ஆல்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதை அதை பற்றி கொஞ்சம் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் போட்டுடுறேன், நீங்கள் பாருங்கள். நீங்களும் பார்த்து என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ஆளாக போயிட்டோம். போய் கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸ்டேஜ் டெக்கரேஷன்ஸ் நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தது, இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோஸ், மேஜிக் ஷோஸ் இதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். Okay friends, bye.